மூடுபனிக்காடு, அத்தியாயம் 25. சுஜி மயக்கத்திலிருந்து கண்ணு முழிச்சு பார்த்தப்போ அவளோட உலகமே தலைகீழா மாறின மாதிரி இருந்துச்சு. கண்ண திறந்ததும் சுவரே இல்லாத ஒரு வெண்மையான வெறுமைதான் அவள சூழ்ந்திருந்தது. நாம எங்க இருக்கோம்னு அவளுக்கு புரியல. தலைய பிடிச்சுக்கிட்டு உக்காந்தா. நெற்றி நரம்பெல்லாம் புடைக்க ஹார்ட் பீட் எகிரிடுச்சு. இது கனவா இல்ல நிஜமானு அவளுக்கே ஒரு குழப்பம். இது என்ன இடம், இங்க எப்படி வந்தேன்னு கேள்விகள் அவ மனசுக்குள்ள தேனி கூட்ட மாதிரி மொய்க்க ஆரம்பிச்சது. அப்போதான் ஜன்னல் வழியா வந்த சூரிய வெளிச்சம் அவ முகத்துல பட்டுச்சு. அந்த கதகதப்பு அவ பயத்தை கொஞ்சம் குறைச்சது. விடிஞ்சிடுச்சான்னு அவளுக்குள்ளேயே முணுமுணுத்துக்கிட்டா. அந்த நிமிஷம்தான் நேத்து நைட்டு நடந்த கொடூரமான காட்சிகள் ஒவ்வொன்னா அவ கண்ணு முன்னாடி வந்து போச்சு. தான் இருக்கிறது கனவு இல்ல நெஜம்னு அவளுக்கு உரைச்சுது. நேத்து நைட்டு அந்த இருட்டுல அந்த நெட்டையான திருட சுஜியோட கைய இரும்பு மாதிரி பிடிச்சிருந்தான். அவ எவ்வளவோ திமிரியும் விடாம வலுக்கட்டாயமா பெட்ரூம்க்கு தூக்கிட்டு போனான். சுஜிக்கு மூச்சு திணறுச்சு. கட்டில்ல தூக்கி வீசப்பட்டா. அவமானமும் பயமும் அவள அப்படியே கவ்விக்குச்சு. கொஞ்ச நேரம் பேசாம இருந்தா எல்லாம் நல்லபடியா முடியும், இல்லனா உனக்குதான் சேதாரம் அவன் மிரட்டின குரல் அவளுக்கு இன்னும் கேட்டுச்சு. அவன் கண்ணுல துளி கூட இரக்கம் இல்ல. மெல்ல அவளோட கட்டுகளை அவிழ்த்து விட்டான். இதுதான் சான்ஸ் அவ மனசு அலறுச்சு. அடுத்த செகண்ட் மின்னல் வேகத்துல பெட்ரூம்ல இருந்து ஓடி குளியல் அறைக்குள்ள போய் கதவை சாத்த போனான். கை கால் எல்லாம் நடுங்குச்சு. ஆனா அந்த திருட அவளை விட வேகமா இருந்தான். ஒரே எத்துல பாத்ரூம் கதவை திறந்து உள்ள பாஞ்சான். கதவை மூட ட்ரை பண்ண சுஜி அப்படியே தூக்கி எறியப்பட்டு கீழே விழுந்தா. அவ தலை செவுத்துல பலமா மோதிடுச்சு. கண்ணு முன்னாடி நட்சத்திரம் மின்ற மாதிரி இருந்துச்சு. அழுதுட்டே இருட்டுல சிக்கிக்கிட்டா. சின்ன பொண்ணுன்னு பாவம் பார்த்தா என்கிட்டயே விளையாடுறியா, உன்னை என்ன பண்றேன் பாரு அவன் வெறியோட கத்துனான். சுஜி சுதாரிக்கிறதுக்குள்ள ஒரு மிருகம் மாதிரி அவ மேல பாஞ்சான். வேணாம், விட்டுருங்க ப்ளீஸ்னு சுஜி கத்துனா. ஆனா அவ குரலே வெளிய வரல. ஒரு சின்ன உயிரை வேட்டையாடுற மாதிரி அவன் அவளை அமுக்குனான். ஆனா அடுத்த செகண்டே சுஜியோட கழுத்து நெரிச்ச அவனோட பிடி திடீர்னு தளர்ந்துச்சு. அவனோட கண்ணுல ஒரு பெரிய பீதி தெரிஞ்சுது. பயத்துல அவன் முகம் வெளறி போச்சு. சுஜி பின்னாடி எதையோ பார்த்துட்டு அவன் அப்படியே உறைஞ்சு நின்னான். உடம்பெல்லாம் நடுங்குச்சு. சுஜி இத கவனிக்கல. இதுதான் சான்ஸ்னு அவனை தள்ளி விட்டுட்டு எழுந்து நின்னாலும் அங்கிருந்து தப்பிக்கிறது தான் அவளோட ஒரே எண்ணமா இருந்துச்சு. அப்போதான் அவ அத பார்த்தா. எத பார்த்து அவன் பயந்தானோ அத பார்த்து சுஜிக்கும் மூச்சு நின்னு போச்சு.
பாத்ரூம்ல இருந்த அந்த பாத் டப்ல இருந்து ஒரு கோரமான உருவம் மெல்ல மெல்ல எழுந்திருக்கிறத பார்த்து சுஜிக்கு உயிரே போயிடுச்சு. மூச்சு குழாய யாரோ நெருக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த உருவம் மனுஷன் மாதிரி இருந்தாலும் இரத்த சிவப்பான கண்ணு, நீளமான கோர பல்லுன்னு பார்க்கவே பயங்கரமா இருந்துச்சு. அந்த உருவம் பாத்டப்ல இருந்து முழுசா வெளியே வந்து அந்த திருடனோட கழுத்தை பிடிச்சுச்சு. சுஜி பயத்துல அப்படியே சிலையாட்டம் நின்னுட்டா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவளை துன்புறுத்த நினைச்ச அந்த திருடன் இப்போ மரண பயத்துல நடுங்கிட்டு இருந்தான். சுஜிக்கு அவனுக்கு உதவணும்னு தோணல. அவளால அந்த பயங்கரமான காட்சிய பார்த்துட்டு எழுந்திக்க கூட முடியல. கண்ணு இமைக்கிற நேரத்துல எல்லாம் முடிஞ்சு போச்சு. திருடனோட கழுத்து பிடிச்சு அப்படியே பாத்டப் தண்ணிக்குள்ள அந்த உருவம் அமுக்குச்சு. தண்ணி சத்தம் ஒரு மாதிரி கொடூரமா கேட்டுச்சு. அவன் தப்பிக்க எவ்வளவோ போராடியும் முடியல. ஒரு பயங்கரமான சத்தத்தோட அவன் தலைய செவுத்துல தூக்கி அடிச்சுச்சு அந்த உருவம். ரத்தம் செதறி செவுத்துல கோலம் போட்டுச்சு. அவன் துடிக்கிறது நின்னு போச்சு. இத பார்த்த சுஜிக்கு உடம்பெல்லாம் கரண்ட் பாஸ் ஆகுற மாதிரி இருந்துச்சு. அப்படியே பதறிக்கிட்டு அங்கிருந்து ஓடுனா. எங்க ஓடுறோன்னு தெரியல. பயம் அவளை துரத்துச்சு. இருட்டு, கதவு, ஜன்னல்னு எதுவுமே அவ கண்ணுக்கு தெரியல. உயிரை கையில புடிச்சிட்டு ஓடுனா. அவ காதுல அந்த திருடனோட அலறல் சத்தம் இன்னும் கேட்டுட்டே இருந்துச்சு. வெளியே வந்தவளுக்கு அடுத்த ஷாக் காத்துட்டு இருந்தது. லாவண்யா அக்காவோட ரூம்ல இருந்து பயங்கரமான அலறல் சத்தம் கேட்டுது. லாவண்யாவை காப்பாத்தணும்னு ரூமுக்குள்ள நுழைய போனப்போ ஏதோ ஒரு பெரிய அசைவு அவளை தடுத்தது. அந்த குள்ளமான திருட இப்போதான் சுஜி பார்த்த அதே பயத்தோட அலர்னான். ஆனா இப்போ அவனோட எதிரி வேற. ஒரு கருகி போன உருவம் ஒரு நிழல் மாதிரி அவனை அப்படியே தூக்கி வெளியே வீசுச்சு. அது எவ்வளவு வேகம்! அவன் ஜன்னல் கண்ணாடிய உடைச்சுக்கிட்டு வெளியே விழுந்தான். கண்ணாடி துண்டெல்லாம் நட்சத்திரம் மாதிரி செதறிச்சு. அடுத்த நிமிஷம் ஒரு கூர்மையான இரும்பு சத்தம் கேட்டுச்சு. அத பார்த்துதான் லாவண்யா கத்திட்டு இருந்தாங்க. சுஜிக்கு தலை சுத்துச்சு. இந்த வீடே ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தியோட பிடியில இருக்குன்னு அவளுக்கு தோணுச்சு. அக்கா, அக்கா வான்னு கத்துன சுஜி மரண பயத்துல இருந்த லாவண்யா அக்காவோட கைய பிடிச்சிட்டு இழுத்துட்டு வெளியே ஓடுனா. அந்த வீடே ஒரு நரகமா தெரிஞ்சுது. தப்பிச்சா போதும்னு ஓடுனாங்க. வெளியே வந்ததும் எங்க போறதுன்னு தெரியல. தெருவிளக்கோட வெளிச்சத்துல கை கால் நடுக்கத்தோட நின்னாங்க. அப்போதான் சுஜிக்கு அகிலா ஆண்டியோட ஞாபகம் வந்துச்சு. அக்கா, இந்த பக்கம் வான்னு சொல்லி லாவண்யாவ அகிலா ஆண்டி வீட்டுக்கு இழுத்துட்டு ஓடுனா. அந்த இருட்டுல அவங்க வீடுதான் ஒரு புகலிடமா தெரிஞ்சுடு. ஆண்டி வாசல்ல நின்னு சுஜி அவளோட மொத்த பலத்தையும் திரட்டி கதவை தட்டுனா. பின்னாடி திரும்பி பார்க்க கூட அவளுக்கு தைரியம் இல்ல. அவ பார்த்த காட்சிகள் அவள அந்த அளவுக்கு நிலைகுலைச்சிருந்தது. கொஞ்ச நேரத்துல அகிலா ஆண்டி தூக்க கலக்கல கதவு திறந்தாங்க. சுஜி, லாவண்யா, என்னாச்சுன்னு ஆச்சரியமா கேட்டாங்க. உள்ள போய் பேசலாம்னு சொல்லிட்டு சுஜி அக்காவை கூட்டிட்டு உள்ள வந்தா. அவ குரல்ல இருந்த நடுக்கத்தை பார்த்தே ஆண்டிக்கு ஏதோ தப்பா இருக்குன்னு புரிஞ்சுது.
என்னாச்சு ரெண்டு பேருக்கும்? ஏன் இப்படி பயந்து போயிருக்கீங்க? நான் ஆண்டி கேக்க சுஜி நடுங்குற குரல்ல, முதல்ல கதவை சாத்துங்க ஆண்டின்னு சொன்னா. ஆண்டி கதவை சாத்திட்டு ரெண்டு பேருக்கும் தண்ணி எடுத்துட்டு வந்தாங்க. சுஜி அக்கா பக்கத்துல போய், அக்கா உனக்கு ஒண்ணும் இல்லையே, அடி எதுவும் படலையேன்னு கேட்டா. ஆனா லாவண்யா ஒரு பித்து பிடிச்ச மாதிரி ஏதோ ஒரு இடத்த வெறிச்சு பாத்துட்டு இருந்தா. அவ கண்ணுல இருந்த பயம் சுஜியே இன்னும் மிரட்டுச்சு. என்ன சுஜி நடக்குது? லாவண்யா ஏன் இப்படி இருக்கான்னு கேட்டுட்டு ஆண்டி லாவண்யாக்கு தண்ணி கொடுத்தாங்க. சுஜி தண்ணிய குடிச்சிட்டு, வீட்டுக்குள்ள திருடங்க வந்துட்டாங்கன்னு சொன்னா. ஆண்டி உடனே, திருடங்களா? இரு நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்றேன்னு போன் எடுக்க போனாங்க. இல்ல ஆண்டி, இப்போ விஷயம் அது இல்லன்னு சுஜி அவசரமா சொன்னா. அவ முகம் அப்படியே விளறி போயிருந்தது. கொஞ்சம் தயங்கிட்டு சுஜி மெதுவா சொன்னா, வீட்டுக்குள்ள பேய் இருக்குன்னு. அகிலா ஆண்டி அவள நம்பாம பார்த்தாங்க. சுஜி, நீ ஏதோ பதட்டத்துல பேசுற நாங்க. இல்ல, நான் பார்த்தேன், பாத்ரூம்ல ஒரு கோரமான உருவம், அக்காவோட பெட்ரூம்ல கருகி போன ஒரு பொம்பளை, நான் நிஜமா பார்த்தேன்னு சுஜி தடுமாறி சொன்னா. சுஜி ரிலாக்ஸ், நீ ஷாக்ல இருக்கன்னு சொன்னாலும் சுஜி விடல. ஐயோ ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க, அக்கா கிட்டயும் கேளுங்க. நான் ஆண்டி லாவண்யாவ பார்த்தாங்க. லாவண்யா, நீ ஏதாவது பாத்தியான்னு கேட்டாங்க. ஆனா லாவண்யா சிலையாட்டம் உட்கார்ந்திருந்தா. அவகிட்ட இருந்து எந்த பதிலும் இல்ல. அக்கா, நம்ம பார்த்தோம்ல, அங்க ஒரு உருவம், சொல்லக்கான்னு சுஜி கெஞ்சினா. ஆனா லாவண்யா மௌனமாதான் இருந்தா. சுஜி இரு, லாவண்யா உடம்பு கொதிக்குது, அவ ரொம்ப பயந்து போயிருக்கா சொல்லி ஆண்டி கொஞ்சம் தைலத்தை எடுத்து அவ நெத்தியிலையும் கையிலையும் தடவுனாங்க. லாவண்யா நீ தூங்கு, நான் என்னன்னு பாக்குறேன்னு சொல்லி அவளை படுக்க வச்சாங்க ஆண்டி. நான் உண்மையத்தான் சொல்றேன் ஆண்டின்னு சுஜி திரும்பவும் சொன்னா. சுஜி, அக்கா தூங்கட்டும், நீ என் கூட வான்னு சொல்லி ஆண்டி சுஜி கைய பிடிச்சாங்க. எங்க அந்த திருடங்க எங்கன்னு பாக்கலாம், தனியா போறதான்னு சுஜி பயத்துல கேட்டா. இல்ல, துணைக்கு இது இருக்குன்னு சொல்லிட்டு ஆண்டி பெட்டுக்கு பக்கத்துல இருந்த டிராயர்ல இருந்து ஒரு துப்பாக்கியே எடுத்தாங்க. அத பார்த்ததும் சுஜிக்கு தூக்கி வாரி போட்டுடுச்சு. துப்பாக்கியா? தனியா இருக்கேன்ல, ஒரு சேஃப்டிக்கு தான், வா போலாம். ஆனா அக்கா தனியா இருப்பாளே, வீட்டை பூட்டிட்டு போலாம் வான்னு சொல்லிட்டு ஆண்டி துப்பாக்கியோட வெளியே போனாங்க. அவங்க அவ்வளவு தைரியமா போறத பார்த்த சுஜிக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. ஆண்டி வெளியே போனதும் சுஜி ஜன்னல் வழியா அவங்க வீட்டையே பார்த்தா. இருட்டுல அந்த வீடு ஒரு மர்மமான நிழல் மாதிரி நின்னது. அகிலா ஆண்டி மெதுவா அந்த வீட்டை நோக்கி போறதையும் உள்ள நுழையறதையும் சுஜி பார்த்தா. அவ இதயம் படபட உத்து பார்த்தா. அப்போதான் அந்த பயங்கரமான விஷயம் நடந்தது. வீட்டோட பின்வாசல் பக்கம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தரையில கிடந்த அந்த குட்டையான திருடனோட உடம்பு ஆளே இல்லாம அப்படியே காத்துல மிதந்து போறத சுஜி பார்த்தா. அது ஒரு நிழல் மாதிரி இருட்டுல மெதுவா நகர்ந்து மறைஞ்சுது. இத பார்த்த சுஜிக்கு உயிரே போற மாதிரி இருந்துச்சு. உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சுது. கண்ணு முன்னாடி நடக்கிறது நிஜமானு அவளுக்கு தெரியல. அந்த உருவம் இருட்டுல மறைஞ்சதும் பயத்துல அப்படியே மயங்கி விழுந்துட்டா. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க stay tuned for next episode.